பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்யறதுக்கான வேத வசனம் வெளிப்படுத்துகிறதான விசேஷம் நான்காம் அதிகாரம் முதல் வசனம். பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன், இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது என்று அந்த வசனம் சொல்கிறது. பரலோக அழைப்பு. நாம் இன்றைய தியானம் செய்யறதுக்கான வேத வாக்கு பரலோக அழைப்பு. வானாதி வானங்களுக்கு மேலே நித்திய தேசமாகிய பரலோக ராஜ்யம் உண்டு. அங்கே நம்முடைய பரமபிதா வாசம் பண்ணுகிறார். ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களும் கேருபீன்களும் சேராபீன்களும் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் இரவும் பகலும் கர்த்தரை பாடி ஆராதித்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவிலே சிறை வைக்கப்பட்ட பொழுது அவருடைய உள்ளம் கர்த்தரோடு உறவாடும்படி ஏங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது பரலோகத்தின் வாசல் திறந்திருக்கிறதை கண்டார். மட்டுமல்ல, பரலோக பிதா அன்போடு அவரை நோக்கி பார்த்து இங்கே ஏறி வா என்று அழைத்தார். எத்தனை பாக்கியம் அந்த அழைப்பை பெற்றதற்கு. உங்களுடைய காதுகள் எப்பொழுதும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு ஆவலாய் திறந்திருக்கட்டும். ஏனோக்கு தேவனுடைய சத்த தேவனுடைய கூட வாசம் செய்தான். ஏனோக்கோடு கூட அவன் வாசம் செய்வதற்கு தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவனோடு கூட சஞ்சரித்தான் என்று ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். நோவா தேவ சத்தம் கேட்டு தன் குடும்பத்தை பாதுகாக்க பேழையை உண்டு பண்ணினான் என்று ஆதியாகமம் ஆறு பதினாலில் வாசிக்கிறோம். மோசே தேவனோடு கூட முகமுகமாய் பேசினார் என்று யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினொன்றிலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு தேவ பக்தர்களும் பரிசுத்தவான்களும் தேவனுடைய சத்தத்தை கேட்டார்கள். பரலோகத்திலிருந்து வந்ததான அந்த சத்தத்தை அவர்கள் கவனித்து கேட்டார்கள். ஏறி வா என்று கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவ மனுஷனையும் கர்த்தர் ஏறி வா என்று அழைக்கிறார், அழைத்து கொண்டே இருக்கிறார். ஆகவே இருக்கிற இடத்திலேயே இருந்து விடாதீர்கள். ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஜெப வாழ்க்கையில் ஏறி செல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் முன்னேறி மேலே மேலே செல்லுகிற அனுபவம் உங்களுக்கு இருக்கட்டும். உன்னதத்திற்கு ஏறி வா, தேவ அன்பிலே ஏறி வா, அபிஷேகத்திலே ஏறி வா, பரிசுத்தத்திலே ஏறி வா என்று கர்த்தர் அழைத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மேல் நோக்கி செல்கிறவர்களாக காணப்பட வேண்டுமே தவிர கீழ் நோக்கி செல்கிறவர்களாக அல்ல. எழுத்தின்படியாக ஏறி செல்லும்படி அனுபவங்கள் வேதத்திலே உண்டு.
எலியா அக்னி ரதமான குதிரையில் ஏறி சுழல்காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு பரலோகத்திற்கு ஏறிச் செல்ல மேகத்தை பயன்படுத்தினார். ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என்று அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் ஒன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பரலோகத்திற்கு ஏறிச் சென்ற இயேசு தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். ஏறிவா என்று யோவானை அழைத்தவர் ஆவியானவர். ஆவியானவர் அனுப்பி அவரை ஆவிக்குள்ளாக்கினார். வானாதி வானங்களுக்கு மேலாக பரலோக வாசலின் வழியாக நித்திரை செய்கிறீர்களா? நித்திய ராஜ்யத்திற்கு கொண்டு போவார் நம்முடைய தேவன். நித்திரை தெளியட்டும். வேதம் சொல்லுகிறது, இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறந்திருக்கப்பட்ட ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போன்று என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார் என்று வெளிப்படத்திலே வாசிக்கிறோம். இயேசு பரலோகத்திற்கு சென்ற பரலோக வாசல்களை உங்களுக்கு திறந்து வைத்திருக்கிறார். பரலோக வாசல் எது? இயேசு சொன்னார், நானே வாசல். என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று யோவானிலே வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசுவாகிய வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கும் போது நீங்கள் பரலோகத்திற்கு எளிதாய் சென்று சேர முடியும். இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன் என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒன்றிலே வாசிக்கிறோம். பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் தொனித்து கொண்டே இருக்கிறது. அந்த சத்தத்தை கேட்க நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பரலோக அழைப்பு, பரலோகத்திலிருந்து நம்மை அழைக்கிறதா அந்த அழைப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் பரலோகத்துக்கு செல்ல வாஞ்சியாக இருக்கிறார்களோ, ஆவலோடு இருக்கிறார்களோ, அவர்கள் சத்தத்தை கவனிக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நம்மை அழைக்கும் பொழுது அந்த அழைப்பின் சத்தத்தை நாம் அசட்டை செய்யாதபடிக்கு கவனத்தோடு கூட நாம் கேட்டு முன்னேறி செல்ல ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு நம்மை நாமே தகுதிப்படுத்த வசனத்தின்படியே வாழ்ந்து, வசனத்தில் சொல்லப்பட்டதான தேவன் விரும்புகிறதான அந்த வாழ்க்கை வாழ்ந்து முன்னேறி செல்லும் பொழுது பரலோகம் நமக்காக திறக்கப்பட்டிருக்கும். அப்படி திறக்கப்பட்டிருக்கிறதான பரலோகத்தை நாமும் கூட சென்று இயேசுவோடு கூட தேவனுடைய ச சமூகத்திலே நாம் மகிழ்ந்து சந்தோஷிப்போம். எப்பொழுது? அவர் சத்தத்தை கேட்கும் பொழுது. அதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து வசனத்தின்படியே வாழ நமக்கு உதவியும் பெலனும் தருவாராக. ஆமேன். God bless you.